Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னு Hero Without a Class season 1 episode 9 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமேல எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமே நம்ம ஹீரோக்கு ஓவர் பில்டப்போ சீனோலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறது மூலியமாக தான் ஸ்ட்ராங்காக மாற முடியும் அப்படிங்கிறதையுமே வந்துட்டு இந்த எபிசோடில் டீட்டெயிலிங்காக கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hero Without a Class season 1 episode 9. நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அச்சோ சுடுதேன் ட்ரைனர் பயப்படவோ பயப்படாம பொறுமையாட நம்ம ஹீரோ அம்மா சொல்றாங்க. லஞ்ச் ரெடியாச்சா இல்லையா, எனக்கு பசிக்குதுன்னு மீரா சொல்றா. இப்படி அவளை அவசரப்படுத்தாதவங்க அண்ணனே திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் பர்ஃபெக்ஷன் ஆனா அவங்க அம்மா சொல்லவும் அது என்னமோ உண்மைதான். இப்போ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கானோ நான் யோசிக்கிறா. வருஷத்துல ஒரு தடவை தான் எக்ஸாம் வைக்க முடியும், சும்மா இஷ்டத்துக்கு தான் ப்ரொமோஷன் எக்ஸாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ப்ளூ மேஜிக் டீச்சர் சொல்றாங்க. நம்ம ஹீரோ பின்னாடியே போய் கெஞ்சி கேட்கவும் கிளாஸ் நீ ஃபுல்லா அப்போ அட்டண்டன்ஸ் பண்ணுன்னு சொன்னா அதை அட்டன் பண்ணாம இருக்கிறதுக்கு தானே அந்த ப்ரொமோஷனையே கேட்கறான் நம்ம ஹீரோ சொல்றான்.
கிளாஸ்
ஃபர்ஸ்ட் நீ அந்த எக்ஸாம் எடுக்க தகுதியானவனான்னு பார்க்கணும், நான் உன்னை செக் பண்ணும் அப்படின்னு டீச்சர் நம்ம ஹீரோவை ஃபைட்டுக்கு கூப்பிடுறாங்க. இன்ஸ்ட்ரக்டர் ஹெங்கல் கூடிய சீக்கிரமே ஆர்ச் மேஜ் ஆக போறவங்களே அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கா.
கோ
தெரியல பிசிக்கல் அட்டாக் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் டிவைன் ப்ரொடெக்ஷனை நீ லோ பண்ணிட்டேன்னா நீ தான் வின்னு டீச்சர் சொல்றாங்க. நான் வின் பண்ணிட்டா கண்டிப்பா ப்ரொமோஷன் எக்ஸாம் எனக்கு வைப்பீங்களா நம்ம ஹீரோ கேட்கவோ, இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான டீச்சரை நீ வின் பண்ணிடுவியான்னு கேட்கவோ கண்டிப்பா முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியா அதையோ பார்த்துடலாம் டீச்சர் டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பேட்டில்ஸ்ல குயிக்கா அட்டாக் பண்றது தான் வின் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் டீச்சர் சொல்றாங்க. இப்போ டொம் அப்படின்னு சொல்லி ஏதோ சவுண்டு கேக்குது. பார்த்தா அந்த ஐஸை நம்ம ஹீரோ உடைக்கிறான். ஐஸ் ஷீல்டு போட்டு நம்ம ஹீரோ தன்னை ஆல்ரெடி ப்ரொடெக்ட் பண்ணிட்டான். பரவாயில்ல உன்னால ஸ்பெல்ஸை ஃபாஸ்டா கேஸ் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு டீச்சர் பார்த்தா நம்ம ஹீரோ இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். பரவாயில்ல நியூ ஸ்டூடெண்டா நிறைய ஐஸ் அவனுக்கு கிரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கேன் டீச்சர் பாக்குறாங்க. என்னால இதை கவுண்டர் பண்ண முடியாதுன்னு நினைச்சியா அப்படின்னு டீச்சரும் சேம் அதே மேஜிக்கே யூஸ் பண்றாங்க. ஆர்ச் மேஜ் ஆக போறவங்க இந்த அளவுக்கு கூட ஸ்கில்லா இருக்க மாட்டாங்களா நம்ம ஹீரோ பாக்குறான். ஐஸ் வச்சு தானே நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லயே யூஸ் பண்ண, அதுதான் உன்னோட ஸ்பெஷாலிட்டியா? அன்பார்ச்சுனேட்லி அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டியும் டீச்சர் சொல்லுவோம். நம்ம ஹீரோ 100 ஐஸை வர வைக்கவோ எனக்கும் இது ஈஸி தானே, அவங்க 100 ஐஸை வர வைக்கிறாங்க. ரைட் சைடு ஒரு 100, லெஃப்ட் சைடு ஒரு 100, பின்னாடி சைடு ஒரு 100 நம்ம ஹீரோ கொண்டு வருவோம். வேற வேற டைரக்ஷன்ல இதை எக்ஸாக்டா கொண்டு வர வைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு ஐ ஷீல்டு போட்டு டீச்சர் இப்ப தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன ட்ரை பண்ணாலும் என் ஷீல்டை உன்னால பிரேக் பண்ண முடியாதுன்னு டீச்சர் பாக்குறாங்க. ஐஸோட அட்டாக்ல டீச்சரோட ஷீல்டு தான் இன்னும் பெருசாகி திக்கா மாறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. மானா கம்மியாகவும் நிறுத்திடுவான் டீச்சர் நினைச்சா இது போதும்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ பார்த்துட்டு மேல பாருங்க ஐஸ் லேண்ட்ஸ் நம்ம ஹீரோ சொல்றான். கிட்ட இவ்வளோ மேஜிக் பவர் இருக்கான்னு டீச்சர் பாக்குறாங்க. நம்ம ஹீரோ சுத்தி ஐஸ் வால ஸ்ட்ராங் ஆயிட்டதுனால டீச்சர் சைட்ல எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்ல. நான் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட தோத்து போயிட்டு நான் நம்ப முடியலையே அப்படின்னு டீச்சர் பாக்குறாங்க. ஒரு வழியா நம்ம ஹீரோ டீச்சரையே எதிர்த்து வின் பண்ணிட்டான். மேஜிக் ஸ்கூல்ல நம்ம ஹீரோக்கு செகண்ட் கிரேடுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்ததா எந்த ஸ்கூல் போலாம் நம்ம ஹீரோ வந்துட்டு கிரீன் மேஜிக் ஸ்கூல்ல தான் செலக்ட் பண்றான். வாய்ப்பே இல்லைன்னு டீச்சர் சொல்றாங்க. நான் ஸ்ட்ராங்னு வேணா ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்லவோ அதெல்லாம் தேவையில்ல, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ், ஹெட் மாஸ்டர் பர்மிஷன் கொடுத்தா வேணா உன்னை ப்ரொமோட் பண்ணலாம், அதுக்குன்னு இப்பவே போயிட்டு ஹெட் மாஸ்டர் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத, அவருக்கு நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. மீறிய ஹெட் மாஸ்டர் டிஸ்டர்ப் பண்ண ஸ்கூலை விட்டு போக வேண்டியதான அவங்க சொல்லவும் ஆரல் நீங்க ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு கோலட் கேட்கவும் ஒருத்தர் மேல நான் கண்ணா இருக்கிறேன், அவரை விட ஸ்ட்ராங்கா மாறி ஆகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். வேற ஏதாச்சும் வழி இருக்கா நம்ம ஹீரோ கேட்கவும் நம்ம ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்னு கோலட் ஒரு ஐடியா கொடுக்குறா. கிரீன் மேஜிக் ஸ்கூல் நடத்துற அந்த ஃபிளையிங் காம்படிஷன்ல தான் இப்போ இருக்காங்க. Thanks கோலட், உன்னால தான் இப்போ நான் ஹெட் மாஸ்டர் மீட் பண்ண போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஃபிளைட் ரைஸ் நடக்க போதில்லன்னு கேட்கவும் ஆமா நான் தான் அதுல ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்னு நம்ம ஹீரோ சொன்னா.
வின்
பண்றவங்களுக்கு ஹெட் மாஸ்டர் தான் பிரைஸ் கொடுப்பாருன்னு சொல்லுவோம். அப்ப அவரை மீட் பண்ண சான்ஸ் கிடைக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். 300 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, வின் பண்ணிருவேன் டீச்சர் கேட்கறாங்க. நம்ம ஹீரோ வந்து கலாய்ச்சா அந்த பறக்கிற பையனும் இந்த இடத்துக்கு வரான். நம்ம ஹீரோ கவனம் ஞாபகம் கூட இல்ல, என் பேரை ஷாய்க்குன்னு தானே திரும்பவும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். சாரி பட் இன்னைக்கு நான் தான் வின் பண்ண போறேன் நம்ம ஹீரோ சொன்னா. 2 மாசம் தான்டா ஆயிருக்கு, நீ பறக்கிறதே கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் பிராக்டிஸ் பண்ணிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றேன். ஆர்ச் மேஜ் கப்புக்கான காம்படிஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ரூட் எந்த வழியா இருக்கு, ஸ்கூலை சுத்தி எப்படி வரணும், திரும்ப இந்த இடத்துக்கு எப்படி வந்து ஜெயிக்கணும், ஹெட் மாஸ்டர் இதை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாரும் கேர்ஃபுல்லா விளையாடுங்கன்னு ஹெட் மாஸ்டர் சொல்றாரு. இன்ஸ்ட்ரக்டர் டம்பிள் தான் இதுக்கு மேல கமெண்ட்ரியை கொடுக்க போறாருன்னு இந்த தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் சொல்றான். டம்பிள் சார் அழகா இருக்காருன்னு பொண்ணுங்கெல்லாம் பாக்குறாங்க. மாஸ்டர் அந்த டம்பிளையும் தோக்கடிச்சிருங்கன்னு கைட்டோ சொன்னா அவர் காம்படிஷன்லயே இல்லையா நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப ரேஸையும் ஸ்டார்ட் பண்றாங்க. டக்குன்னு எல்லாரும் ஃபாஸ்டா பறக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதுறாங்க. வேணும்னே சில பேரை கீழே தள்ளி விடுறாங்க. ஒரு பையன் ரொம்பவே கீழே பறந்து செவுத்துல போய் மோதி இருக்கான். மார்க்கோ போன வருஷமும் இதே மாதிரி தான் விழுந்தான், இன்னும் அவன் கத்துக்கல போலன்னு டம்பல் சொல்றான். 15 ஸ்டூடெண்ட்ஸ் லீடிங்ல இருக்காங்க. சாரிங் காடஸ் டியோனா தான் லீடிங்ல இருக்கா. புது 2 முகங்களை நான் பாக்குறேனே, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸா அது அப்படின்னு டம்பல் பாக்குறாரு. நீ எப்படா என் கூட கீப் அப் பண்ற அப்படின்னு சாய்க்கு கேட்கவும், லாங் ரேஸ்ங்கிறதுனால யாரே ஃபர்ஸ்ட் ஃபுல் ஸ்பீட்ல போக மாட்டாங்க நம்ம ஹீரோ சொன்னா அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சாய்க்கு சொல்றான்.
இது
மெயின் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. அந்த இடத்துல ஒரு வளைவை போடணும், அந்த வளைவுல தான் நிறைய பேர் விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி வந்த வேகத்துக்கு பாதி பேரால திரும்ப முடியல, தண்ணிக்குள்ள போய் விழுந்துருத்தாங்க. இந்த கேட்ல நான் திரும்பினதுக்கு அப்புறம் தான் என் திறமையவே காட்டுவேன் சைக் வேற லெவல்ல திரும்பினா நம்ம ஹீரோவை ஃபாஸ்டா திரும்பி வந்திருந்தான். கமெண்ட்ரி கொடுக்குறவங்க எல்லாம் குறுக்கு வாதையில வேற இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் கீப் அப் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ரி பண்றவன் பாக்குறான். டியோன் தான் இன்னும் லீடிங்ல இருக்கா, கடந்த 3 வருஷமா அவ தான் வின் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ரி பண்றவன் சொல்றான். டியோனுக்கு ஈக்குவலா அந்த புது பசங்களும் கீப் அப் பண்றாங்களே அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தா. கோலட் நீ இந்த ரேஸ்ல கலந்துகிட்ட இன்ஸ்ட்ரக்டர் டம்பிள் ஒன்னு பாப்பார்ல அப்படின்னு கியூஃபா ஐடியா கொடுக்குறா. பரவாயில்லையே புது பசங்க எனக்கு ஈக்குவலா பறக்குறீங்களா, அப்ப நான் இன்னும் ஸ்பீடா போறேன். டியான் ஃபாஸ்டா போகவும் டியான் கூட இவங்களால கீப் அப் பண்ண முடியுமான்னு கமெண்ட்ரி பண்றவன் பாக்குறான். ஷாய்க்கெல்லாம் அதுக்கு மேல ஸ்பீடா பறக்க முடியல, சோ அவன் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தான். அடுத்த வருஷம் நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் அழுதுட்டு இருக்கான். அவன் இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம் டம்பல் சொல்றான். நம்ம ஹீரோ ஒருத்தன் தான் டியான் கூட இன்னும் கீப் அப் பண்ணிட்டு இருக்கான். அவ இன்னும் ஃபாஸ்டா போகவும் 2 மாசம் தான் நான் இதை பிராக்டிஸ் பண்ணிருக்கேன், ஆப்வியஸ்லி இதுக்கு மேல என்னால ஸ்பீடா போக முடியாதுன்னு வாட்கார்ட் டெக்னிக்ல உள்ள ஏரியல் லீப்பை வச்சு புஷ் பண்ணி புஷ் பண்ணி நம்ம ஹீரோ ஃபாஸ்டா முன்னாடி போறான். அவன் ஏறத்தான் ஃபீட்டுக்கு அடியில கண்டென்ஸ் பண்ணி காத்துலயே ஜம்ப் பண்ணி போய்கிட்டு இருக்கான் டம்பல் சொல்றான். அப்படி எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு கேட்கவும் அது அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது, பட் அவன் ஃபாஸ்டா போறதை பார்த்தா மேபி அவனோட லெக் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும் டம்பிள் சார் சொல்றாரு. பரவாயில்ல அவருக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இப்போ அதே என்ட்ரன்ஸ் கிட்டயே இவங்க திரும்ப வராங்க. அந்த இடத்துல டர்ன் பண்றதுக்கு கண்டிப்பா ஸ்லோவாகி தான் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் யார் ஸ்லோவாகுறாங்களோ அவங்க தான் தோக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எவனும் விட்டு கொடுக்காம பறந்து வந்துகிட்டே இருக்கா. பட் நம்ம ஹீரோ ஸ்லோவாகிற மாதிரி தெரியல, இதுக்கு மேல முடியாதுன்னு டியோன் ஸ்லோவா இருக்கா. ஆறால் தான் இப்ப லீடிங்ல இருக்கான். பட் எப்படி டர்ன் பண்ண போறான் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தா காத்துலயே நம்ம ஹீரோ பஞ்ச் பண்ணி அப்படியே டர்ன் பண்ணியிருந்தான். அவனோட ஆர்ம் ஸ்ட்ரென்த்தும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள் பாக்குறாரு. ஸோ ஒரு வழியா நம்ம ஹீரோ தான் இப்போ அந்த ரேஸ்ல வின் பண்றான். இந்த வருஷத்தோட வின்னர் இந்த புது ஸ்டூடெண்ட் RL அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. உண்மையிலேயே சூப்பர், நான் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் கிட்ட தோத்து போவேன்னு எதிர்பார்க்கலன்னு டியான் வந்து கை கொடுக்குறா. ஷாய்கோ தேர்ட் பிளேஸா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. மானா மொத்தமும் காலியாகி அவன் டயர்டாகி விழுந்திருந்தான். ஹெட் மாஸ்டர் நம்ம ஹீரோக்கு அவார்ட் செரமனியில கிஃப்ட் கொடுக்கவும் நான் செகண்ட் இயர்க்கு ப்ரமோட் ஆகணும்னு ஆசைப்படுறேன் நம்ம ஹீரோ கேட்டா உன் திறமையை நீ நிரூபிச்சிட்ட, தாராளமா உன்னை ப்ரொமோஷன் பண்றேன்னு அவர் சொல்றாரு. ஃபிளைட் மேஜிக்கை எங்க கத்துக்கிட்டேன்னு கேட்கவும் ஸ்கூல்ல தான் நம்ம ஹீரோ சொல்றான். ஓ சீக்கிரட்டை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சரி ஓகே அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்லுவான். அதாங்க உண்மை நம்ம ஹீரோ சொல்றான். ப்ளூ கிரீன் மூணுத்துலயே இப்போ செகண்ட் கிரேட் போயிட்டேன், இன்னும் பேலன்ஸ் 3 ஸ்கூல் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். எக்ஸாம் அண்ட் ஸ்கூல் எல்லாமே ஃபன்னா இருக்குதெல்லாம் நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஈவன் என்னதான் நம்ம ஹீரோ ட்ரைனிங் எடுத்திருந்தாலுமே கூட நம்ம ஹீரோ வர 2 மாசம் தான் ட்ரைனிங் எடுத்திருக்கான். அதனால தான் நம்ம ஹீரோவால அந்த டியான் பொண்ணு ஸ்பீடுக்கு ஈக்குவலா பறக்க முடியல. ஏன்னா அந்த டியான்கிற பொண்ணுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி பறக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பாதான். ஈவன் நம்ம ஹீரோவாவே இருந்தாலும் ஒவ்வொருத்தர் ட்ரைனிங்கை பொறுத்து தான் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிற அந்த பவர் லெவலை இதுல கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.